ஆம், அனைவருக்கும் இனிதான மதிய வணக்கம். ஆம், அழகான இந்த பொழுதில் மீண்டுமாக ஒரு அஞ்சலோட்ட கவிதா நிகழ்வோடு நாம் அனைவருமாக இணைந்திருக்கிறோம். கோசல்யா அவர்களுடைய அஞ்சலோட்ட கவிதா நிகழ்வு ஐம்பத்தி ஐந்துடன் இணைய காத்திருக்கும் உங்கள் ஒவ்வொருவரையும் அன்பாக வரவேற்று நிற்கிறோம். மிகச் சிறப்பான இந்த பொழுதில் இணைய காத்திருக்கும் ஒவ்வொருவருடைய அன்பான கரங்களையும் இணைத்தபடி நாம் இன்றைய பல்வேறுபட்ட நாடு பல்வேறு நாடுகளில் இருந்தும் இந்த இணைவுக்கு கை கொடுக்கின்ற ஒவ்வொருவருக்கும் பெருநன்றியோடு இணைய காத்திருக்கும் அனைவரையும் அன்பாக வரவேற்றபடி, ஆம், இனிதான மதிய வணக்கம். அஞ்சலோட்ட கவி நிகழ்வை கோசல்யா சொர்ணலிங்கம் அவர்கள் தொடங்கி வைத்திருந்தார். ஏறத்தாழ இரண்டு வருடங்களை தொட்டிருக்கும் அவர் தம் இழப்பின் நினைவுகளோடு அவர் விட்டு சென்ற பெண்களின் மேம்பாடு தாங்கிய அடிப்படை தொழிலாளர்களாய், தாதியராய், மருத்துவராய், உலகியல் பல்வேறு துறை சார்ந்தும் குடும்ப வாழ்வின் ஆணி வேர்களாய், தாயக பக்கலில் விடுதலை வேள்வியில் தம்மையே ஆகுதியாய் இந்த வீர மங்கையர் என அனைவருக்குமாய் தோன்றா துணையாய் நம்மோடு இணைந்திருக்கும் கோசல்யா இணையரையும் மனதோடு தாங்கி ஒரு நிமிடம் அகவணக்கம் செலுத்தி நிற்போம். ஆம், மிக்க நன்றி. ஆம், நிச்சயமாகவே நாம் எழுந்து நின்று அகவணக்கம் செலுத்துவதாகவே மனதார நினைத்து கொண்டு அதனை செலுத்தி இருக்கிறோம். ஏனெனில் நாம் ஜூமில் இணைந்திருப்பதனால் அந்த அந்த அப்படி செய்யாதிருக்கிறோம். எனவே நீங்கள் அதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் அகவணக்கம் செலுத்தும் போது நாம் எழுந்து நின்று செய்வதாகவே மனதார நினைத்திருக்க நினைத்துக் கொள்கிறோம் என்பதை உணர்ந்து கொண்டு அஞ்சலோட்ட கவிதா நிகழ்வு இலைமறை காயாக இருக்கும் படைப்பாளர்களை, சாதனையாளர்களை இனம் காட்டிட இன்புறுகின்றது. படித்தவர்கள், அறிவார்ந்தவர்கள் தேர்வல்ல இது. ஐந்து அகவை சிறுமிக்கும் பெண்ணிய சிந்தனை உள்ளாளாயின் அவளும் எழுவாள் தன் உரிமை பேணிட. பெண் உரிமை பற்றி நாம் பேசுகின்றோம், தன் உரிமை பற்றி விவாதிக்கின்றோம், விடுதலை உணர்வு பற்றியும் நாம் பேசுவோம், மானுடம் பற்றியும் அலசி எழுவோம். வளம் காத்து வாழ்த்துவோரை வாழ்த்தியும் போற்றுவோரை போற்றியும் நம்மை ஏற்றுவோரை தாராளமாக தாங்கியும் தொடரும் நாங்கள் எம்மோடு தொடரும் உறவுகளுக்கு மனதார்ந்த பெருநன்றி. வாழ்வியல் சாதனையாளர்கள் பெண்கள் நிறைந்த ஒற்றுமையை இத்தனை நிகழ்வுகளிலும் நாம் கண்டுள்ளோம், பெருமிதம் அடைகின்றோம். எத்துறை ஆயினும் அத்துறை சார் உன்னதம் உங்களுள் எடுத்துள்ளோம். உன்னதர் நினைவின் சமர்ப்பணம் தோழியரே. லண்டன் தமிழ் வானொலி அதிபர் nadamohan அவர்கள், துணைவியார் Vaani NadaMohan இணையருக்கு முதன்மை நன்றிகளை தெரிவித்து நிற்கிறோம். அனைத்துலக மகளிர் சார்பாக தளம் ஈர்ந்து தரும் பணிக்கு நன்றி நவில்கின்றோம். ஆம், நிச்சயமாகவே இந்த பாமுக தளம் எங்களுடைய பக்கத்தில் இந்த இடத்தை தந்து எங்களை வளப்படுத்துவதால் நாம் இந்த நிகழ்வை அழகுற செயல்கொள்ள முடிகிறது. எனவே இப்போது பாமுகத்தினூடாகவும் லண்டன் தமிழ் வானொலி ஊடாகவும் நாம் இணைந்திருக்கிறோம். இணைந்து செவிமடுத்து கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்தபடி நாம் அழகாக இந்த நிகழ்வில் இணைந்து கொள்கிறோம். ஆம், இப்போது இணைந்து கொண்டவர்கள் மெல்ல தம்மை அறிமுகம் செய்தபடி இணைந்து கொள்ள நாம் தொடர்ந்து செல்லலாம் என்று நினைக்கிறேன். இங்கு சிவதர்ஷினி ராகவன் அவர்கள், பத்மலோஜினி திருச்செந்தூர் செல்வன் அவர்கள், சந்திரவதனி சிவபாலசிங்கம் அவர்கள், திருமகள் ஸ்ரீ பத்மநாதன் அவர்கள், சர்வேஸ்வரிய ஆ சிவமணி புவனேஸ்வரன் அவர்கள், ஜெ சூ இணையாதவர்களுடைய பேரை சேர்த்து வாசிக்கிறேன். ஆம், ஜெயசக்தி பிரபாகரன் அவர்கள், ரதி கமலநாதன் அவர்கள், ஜபாஸ்ரீ தெய்வீகன் அவர்கள், கீதா பரமானந்தன் அவர்கள், இரா விஜயகௌரி ஆகிய அனைவருமாக நாம் இணைந்திருக்கிறோம். இப்போது சிவதர்ஷினி ராகவன் அவர்கள் தம்மை தம்மை நம்முடன் சிறு அறிமுகம் செய்து கொள்கின்றார்.
ஆ, அனைத்து உறவுகளுக்கும் இனி உற்சாகமான வணக்கம். மற்றும் ப பாமுக அதிபர், பாமுக உறவுகள் அனைவருக்கும், மற்றும் இன்னும் ஒரு தளத்தில் போவதாக சொல்லியிருந்த LONDONTAMIL RADIO எல்லா உறவுகளுக்கும் அன்பாய் வாழ்த்துக்களை வரவேற்பை சொன்னபடி, அமரர் கோசல்யா சொர்ணலிங்கம் அவர்களை மனதில் நினைத்தபடி இந்த ஐம்பத்தி ஐந்தாவது அஞ்சலோட்டா கவிதா நிகழ்வில் இணைவதில் மனநிறைவடைகிறேன். நானும் பாமுகத்திலே வளர்ந்தவள், பாமுகத்திலே தொடர்ந்து நிகழ்வுகளை செய்கிறேன். அதே நேரம் கவிதைகளை ஆர்வத்தோடும் தாய்மொழி கற்பித்தல் இந்த பகுதியிலே தொடர்ச்சியாக ஈடுபட்டு வருகிறேன். உங்களோடு கைப்பிடித்து நானும் கோசல்யா சொர்ணலிங்கம் அவர்களுடைய இலட்சியம், அவர்கள் பெண் பெண்கள் சார்ந்து இந்த நிகழ்வை எடுத்து வருவதிலே தொடர்ச்சியான ஒரு பங்களிப்போடு நானும் இணைகிறேன். தொட இணை இணைவேன் தொடர்ந்து என்று உங்கள் எல்லோரையுமே அன்பாய் வாழ்த்தி நானும் தொடர்கிறேன். நன்றி.
நிச்சயமாக நிச்சயமாக சிவதர்ஷினி ராகவன் அவர்கள் நிச்சயமாக தோள் கொடுப்பவராக என்னோடு இருக்கிறார். எங்களோட கோசல்யா சொர்ணலிங்கம் அவர்கள் நம்மை விட்டு பிரிந்த காலத்திலிருந்து அத்தனையுமாக நம்மோடு இணைந்தபடி செயல்கொள்கின்ற சிவதர்ஷினி ராகவன் அவர்கள் புலம்பெயர் வாழ்விலும் புலம்பெயர் மொழியோடும் இணைந்தபடி தன்னை தகமைப்படுத்தி கொண்டு அதே வேளையில் இப்போது ஏஐ தொழில்நுட்பத்தோடு இயங்கும் அந்த தொழில்நுட்ப பக்கங்களையும் தன் வசப்படுத்தி அதனையும் பாடல்களாக பல்வேறுபட்ட பக்கங்களாக அதனையும் இழைத்து கொண்டு செல்லும் பாங்கும் கூட காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே மொழியும் மொழி சார்ந்த பக்கங்களும் அதே வேளையில் தாம் வாழுகின்ற நாட்டில் கூட பல்வேறுபட்ட கவிதை தளங்களையும் பல்வேறுபட்ட பக்கங்களையும் அதே வேளையில் தமிழ் ஆசிரியராகவும் இணைந்திருக்கிற அவருடைய பெருமுயற்சிக்கும் குழந்தைகளையும் வளப்படுத்தி கொண்டு கைகோர்த்து நடக்கின்ற அந்த நிறைவுக்கும் பெரும் வாழ்த்தை தெரிவித்தபடி ஆ நன்றி. அடுத்து அவரை இணைத்துக் கொள்வதில் பெருமகிழ்வு கொண்டு அடுத்து பத்மலோஜனை திருச்செந்தூர் செல்வன் அவர்கள் தம்மை அறிமுகம் செய்து கொள்கின்றார்.
அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். நான் லண்டன்ல இருந்து வருகின்றேன், பத்மலோஜினி திருச்செந்தூர் செல்வன். எப்பொழுதுமே ஒரு ஆசிரியையாகத்தான் என்னுடைய பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. கவிதா நிகழ்வுல தொடர்ச்சியாக பங்கு கொள்வது, முதல்ல கவிதா நிகழ்வு ஐம்ப ஐம்பத்தி ஐந்தாவதற்கு வாழ்த்துக்கள்.
நன்றி.
அதோட என்னையும் இந்த நிகழ்வுல இணைத்து கொண்டு பயணம் செய்கிற கௌரி ஆண்டி உங்களுக்கு நன்றி. பாமுகம் தொலைக்காட்சி இதை தந்து எங்கள் எல்லோரையும் வளப்படுத்தி கொண்டிருக்கிறதுக்கு நன்றி.
கவிதையோட பயணம், அதாவது வந்து தமிழ் கவிதையோட பயணம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு இப்படியான சந்தர்ப்பங்கள்ல தான் கிடைக்குது. மற்றபடி நான் எழுதுறது தொடுறது கிடையாது. இப்படி நிகழ்வுகளுக்கு போய்க்குள்ள ஒரு எழுதலாம், தமிழை எழுதி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். அந்த சந்தர்ப்பத்தை தந்து என்னையும் வளப்படுத்தி கொண்டு செல்கிற உங்களுக்கும் பாமுகத்துக்கும் நன்றி தெரிவித்து இத்தனை கவிஞர்களுக்கும் நன்றி, வாழ்த்துக்கள், நன்றி.
ஆம் ஆம் பாமுகத்தினூடாகவும் லண்டன் தமிழ் வானொலியூடாகவும் செவிமடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆம், நிச்சயமாகவே பத்மலோச்சனி ஒரு இளையவள். தன்னை நான் மாணவியாக பார்க்கும்போது அவர் ஆசிரியராக நான் இருக்கிறேன் என்பது கூட பெருமகிழ்வுக்குரியது. எனவே அவருடைய பணி அதே வேளையில் அவர் சொன்னார் தமிழோடு கவிதையில் இணைந்திருக்கிறேன் என்று. நிச்சயமாக அவருக்கு பிரெஞ்சு மொழியும் ஆங்கில மொழியும் கூட சரளமாக தெரியும். அங்கும் கூட தன்னுடைய புலமையை வெளிப்படுத்த முடியும். எனவே தொடர்ந்து வரும் காலங்கள் அவற்றோடும் இணைந்தபடி இங்கு இணைக்கின்ற அந்த பக்கங்கள் கூட அங்கும் இணையலாம், புலம் புலம்பெயர் மொழிகளோடும் இணைந்தபடி தன்னை வளப்படுத்திக் கொள்ளலாம் என்ற பெரும் மகிழ்வை தெரிவித்து அவருடைய ஒவ்வொரு முயற்சிகளும் வெற்றி பெற வாழ்த்தி வாழ்த்தியபடியே பெரும் முயற்சி கொண்டவர். எனவே அந்த பெரும் முயற்சிகள் வெற்றி பெற வெற்றி பெற வாழ்த்தை தெரிவித்துக் கொண்டு நிச்சயமாகவே அவரை இணைத்துக் கொள்வதில் பெருமகிழ்வு கொண்டபடி அடுத்து திருமகள் ஸ்ரீ பத்மநாதன் அவர்கள் லண்டனிலிருந்து தன்னை அறிமுகம் செய்து கொள்கின்றார்.
லண்டன் பாமுகம் தொலைக்காட்சிக்கும் எங்களுடைய கவிதா நிகழ்வு தலைமை கௌரி சகோதரிக்கும் அனைத்து கவிஞர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் லண்டனிலிருந்து இணைந்து கொள்கிறேன். அனைவருக்கும் அறிமுகமானவள் தான். என்னை பற்றி அதிகம் கூறுவதற்கு எதுவும் இல்லை. என்றாலும் கூட இந்த நிகழ்வில் கோசல்யா இருந்த காலத்திலிருந்து நாங்கள் பயணிக்கிறோம் என்பது பெரும் மகிழ்வும் மனதுக்கு சாந்தும் தருகின்ற நிகழ்வாகவும் இருக்கிறது. தொடர்ந்து உங்களோடு பயணிப்பதில் பெரும் மகிழ்வடைகிறேன். நன்றி.
பல்வேறுபட்ட தளங்களோடும் பயணித்துக் கொண்டு இந்த நிகழ்வு முடியும் போதும் இன்னொரு நிகழ்வை தலைமை தாங்குவதற்காக ஓடோடி செல்ல வேண்டிய சூழலில் நம்மோடு இணைந்திருக்கிற திருமகள் அவர்கள் நிச்சயமாகவே அவருடைய இணைவு தமிழோடு இணைந்திருக்கிற அவருடைய இணைவு இன்னமும் பல்வேறுபட்ட பக்கமாக எழுச்சி கொள்ள வேண்டும் என்ற பெரு மகிழ்வை தெரிவித்தபடி நிச்சயமாக அவரை நம்மோடு இணைத்துக் கொள்வதில் பெருமகிழ்வோடு நிச்சயமாகவே தங்களுடைய ஒவ்வொரு பணியோடும் அது அது அதுவும் இப்போது மதிய வேளையாக இருக்குது இருந்தும் கூட குடும்ப பணிகளோடும் இதனையும் சமாளித்து நம்மோடு இணைந்திருக்கிற ஒவ்வொரு குடும்ப தலைவிகளுக்கும் கூட மனம் நிறைந்த வாழ்த்துக்களை பகிர்ந்தபடி திருமகள் உங்களையும் அன்பாக வரவேற்றுக் கொண்டு அடுத்து எங்களுடைய இன்னொரு இளையவள் சந்திரவதனி சிவபாலசிங்கம் அவர்கள் கனடாவிலிருந்து சிவதர்ஷினி ராகவனுடைய சகோதரி நம்மோடு தன்மை அறிமுகம் செய்து கொள்கின்றார்.
எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். நான் கனடா மொன்றியலிருந்து சாந்தி சந்திரவதனி சிவபாலசிங்கம். நானும் இவர்கள் சொன்னது போல் வழமை மாதிரி பாடசாலை தமிழ் கற்பித்ததில் இருந்து என்னுடைய முழு நேர பணியாக முதியோர் இல்லத்தில் வேலை புரிகின்றேன். அத்துடன் வந்து உண்மையில் நீங்கள் சொன்னது மாதிரி இப்போ தங்கை சொன்னது போல் நான் பாமுகத்தில் வளர்ந்தேன் என்று சொல்லி எனக்கு ஒரு ஐடியா தெரியும். பாமுகத்து புழுக்களில் நானும் ஒன்றாக இணைந்து கொள்கிறேன் என்று சொல்லி இன்றைய இந்த பாமுக கவிதா நிகழ்வில கலந்து கொள்கிறதற்கு மகிழ்வுறுகிறேன். உண்மையில இப்படியான சந்தர்ப்பங்கள் வரும் பொழுதுதான் நான் என்ன புடம் போட்டு பார்த்து கொள்வது அதிகம். தருகின்ற தலைப்பில் என்னால் எழுத முடியுமோன்னு சொல்லி முயற்சி பண்ணி அப்படி பார்க்கறது இது நல்ல ஒரு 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 எங்களை வந்து வளர்த்து கொள்கிறதுக்கு நல்ல ஒரு அமைவான இடம் என்று சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன்.
பாமுகத்து மலராக, பாமுகத்து வண்ணத்து பூச்சியாக, பாமுகத்து குழந்தையாக பல்வேறு
புழுக்கள் தான் எல்லாவற்றையும் உட்க வைத்து வளம் சேர்ப்பது.
புழுக்கள் தான் சரி. என்ன மாம்பழத்து மாம்பழத்து வண்டு மாம்பழத்துக்குள்ள வளர்ற மாதிரி நீங்களும் பாமுகத்துக்குள்ளேயே பூவாக வரும் பொழுதே அதுக்குள்ள வளர்ந்துட்டீங்க. அதான்.
சரி. எனவே அழகான பல்வேறுபட்ட பக்கங்கள் தனதாக்கி கொண்டு சமூக பக்கத்தில் கல்வி சூழலோடு இளையவர்களையும் இணைத்தபடி செல்கின்ற சந்திரவதனி அவர்கள், அதேவேளை நாடகத்துறை, சிறுகதை என பல்வேறு எங்கெங்கெல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்கிறதோ அங்கெங்கெல்லாம் மெல்ல நுழைந்து எழுகிற சிறு புழுத்தான் அவர். அந்த அந்த அழகான பக்கத்துக்கு மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். ஒருபோதும் தன் வரமாட்டேன், தனக்கு சந்தர்ப்பம் இல்லைன்னு அவர் கூறியதே கிடையாது. இது இந்த சற்றே நேரம் இந்த நாள் சொல்வார், நான் இதை முடித்து விட்டு சற்றே ஓடி விடுவேன் என்பார். கொஞ்சம் முன்னுக்கு வந்தா சரி நான் கொஞ்சம் நேரத்துக்கு கிளம்பி கொஞ்சம் நின்றுட்டு போறதுக்கு வசதியா இருக்கும் என்பார். எதையுமே சமாளித்து நம்மோடு இணைந்து கொள்கின்ற சந்திரவதனுடைய அந்த அழகான பக்கம் எனக்கு மிகவும் பிடிக்கும். எனவே அவரை வர நம்மோடு இணைத்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி.
நன்றி.
அடுத்து சிவம மிக்க நன்றி. அடுத்து சிவமணி புவனேஸ்வரன் அவர்கள் இங்கு தம்மை அறிமுகம் செய்து கொள்கின்றார்.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
மீண்டும் நாம் அஞ்சலோட்ட நிகழ்வில் கலந்து கொள்வதில் பெருமகிழ்வுடன் பல சாதனை பெண்களுடன் நானும் கலந்து கொள்வதில் பெருமைப்படுகின்றேன். எல்லோரையும் சந்திப்பதில் ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கின்றது இந்த அஞ்சலோட்ட கவிதா நிகழ்வு என்றுதான் சொல்ல வேண்டும். எல்லோருக்குமே நேரம் பிரச்சனை என்பது தெரியும், எல்லாருமே சாதனை பெண்களாகத்தான் இருக்கிறார்கள். ஆனாலும் அந்த நேரத்தை நாங்கள் தவிர விட்டுவிடாமல் வந்து பங்கு கொள்வது மிக சிறப்புத்தான். அது அஞ்சலா இந்த அஞ்சலோட்ட நிகழ்வை ஆரம்பித்து வைத்த எங்கள் கோசல்யா சோனலிங்கம் அவர்களையும் மனதில் நினைத்துக் கொண்டு பாமுகத்துக்கும் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இது அற்புதமான நிகழ்வில் கலந்து கொள்வதில் நானும் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் என்று கூறி
மிக்க மகிழ்ச்சி. பல்வேறுபட்ட திறமைகள் இவர் இவர் கையிலும் நிறைந்திருக்கிறது. சமூக சமூக பக்கத்தில், கல்வி சூழலில், அதே வேளையில் பா வரிகளை எழுதுவதில், அதை பாடலாக்குவதில் என்று பல்வேறுபட்ட பக்கங்கள் அவர் பக்கம் இருக்க அத்தனையும் இணைத்தபடி வருகின்ற அந்த சூழல் என்பது உண்மையில சாதனை பெண்கள் என்றார். நிச்சயமாக நாம் ஒவ்வொருவரும் வாழவும் ஆளவும் பிறந்த சாதனை பெண்கள் தான். அதை நான் ஒருவேளை மற்றவர்கள் உணராவிட்டாலும் நம்மை நாமே நம் தோளில் தட்டி கொடுத்து கொண்டு உற்சாகம் கொள்ள வேண்டிய பெரும் பெரும் நிறைவானவர்கள். எனவே உங்கள் ஒவ்வொருவரையும் இங்கு இணைப்பதில் பெருமகிழ்வுதான். மிக மகிழ்வோடு இணைந்திருக்கிற சிவமணி புவனேஸ்வரன் அவர்களை வரவேற்றுக் கொண்டு மகிழ்வோடு வரவேற்றபடி அடுத்து ஜெயசக்தி பிரபாகரன் அவர்கள் தாயகத்திலிருந்து நம்மோடு இணைந்து கொள்கின்றார்.
எல்லோருக்கும் வணக்கம். நான் ஜெயசக்தி பிரபாகரன், தாயகத்திலிருந்து இணைந்து கொண்டிருக்கின்றேன். பெண்ணிய சிந்தனை நிறைந்த இந்த கவிதா நிகழ்வில் பங்கு கொள்வதில் மிகவும் மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த நல்ல வாய்ப்பை அருளிய பாமுகம் மற்றும் ஒருங்கிணைப்பாளர்கள் சகோதரி விஜயகௌரி அவர்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு மாதமும் இணைப்பு இணைப்பு கொண்டு எங்களை எல்லாம் அழைத்து வருகின்றீர்களா என்று சொல்லி உண்மையில் எல்லாரையும் அரவணைத்து கொண்டு செல்வது மிக மட்டற்ற மகிழ்ச்சி. ஆஹ் இந்த நல்ல வாய்ப்பை தந்த பாமுகத்துக்கு நன்றி. ஆஹ் இங்கே கவி பாட கூடியிருக்கிற கவிதை அறிஞர்கள் எல்லோருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
எனக்கு ஜெயசக்தி பிரபாகரன் நிச்சயமாகவே இன்னமும் ஒரு இளையவள் தான். அவர் தன் மகனை தன் குடும்ப சூழலோடு பெரியவராக இருக்கலாம். ஆனால் அவருடைய சமீபத்தில் முகநூலில் அவருடைய பக்கத்தை நான் பார்த்தபோது மிக மகிழ்வாக இருந்தது. அவருடைய கவிதைகளும் அவருடைய பக்கங்களும் மகிழ்வை தந்தன. எனவே அவர்கள் ஒவ்வொருவரும் இன்னொரு உலகத்தை தமக்காக சூழலை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள், மிக உற்சாகமாக செயல்படுகிறார்கள் என்பதை பார்க்க முடிந்தது. எனவே அந்த இளையவள் நம்மோடு இணைந்திருப்பதில் நிச்சயமாகவே பெருமகிழ்வோடு அவருடைய முகம் எப்போதுமே ஒரு உற்சாகத்தை கொடுப்பதாக இருக்கும். அந்த உற்சாக பெண்ணை இங்கும் தமிழோடும் தம் வளத்தோடும் இணைத்துக் கொள்வதில் பெருமகிழ்வு கொண்டு வரவேற்றபடி அடுத்து நம்மோடு ரதி கமலநாதன் அவர்கள் சுவிஸிலிருந்து இணைந்து கொள்கின்றார்.
தாய் தந்தைக்கும் தாய் தமிழுக்கும் முதலில் வணக்கம் கூறி அனைவருக்கும் இந்நேர இனிய அன்பான வணக்கத்தையும் கூறி கோசல்யா அம்மையாருக்கும் இந்நேரத்திலே வணக்கத்தை கூறி தளம் தந்த பாமுகம் நிறுவனருக்கும் நெறியாளர் ஆக இன்று பணியாற்றி கொண்டிருக்கிற தலைமைக்கும் என்னுடைய நல் வணக்கத்தை கூறி பாவலர்கள் நாவலர்கள் அனைவருக்கும் பண்பான வணக்கத்தை கூறி பார்த்திருக்கும் அனைவருக்கும் எனது வணக்கத்தை கூறி நான் சுவிட்சர்லாந்திலிருந்து ரவி கமலநாதன், நான் ஒரு ஆசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கின்றேன். அப்பப்போது கவிதைகளை அங்கங்கு எழுதக்கூடியதாக இருக்கின்றேன். இந்த தளத்திலே என்னையும் இணைத்து இணைத்துக் கொண்ட விஜயகௌரி அம்மையார் அவர்களுக்கு மீண்டும் எனது நன்றியை கூறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மிக்க மிக்க மகிழ்ச்சி. நிச்சயமாக நேர மாற்றங்கள், இடர்பாடுகள் இத்தனைக்கு மத்தியிலும் இல்லை நான் இணைந்து கொள்கிறேன் என்று உற்சாகமாக சொன்ன அந்த வார்த்தைகள் நம்மை வளப்படுத்துகின்றன. அதே வேளையில் அவரும் சமீப காலம் சமீபத்தில் தன்னுடைய நூல் ஒன்றை வெளியீடு செய்திருந்தார். அந்த நூல் வெளியீட்டை வெளியீட்டுக்கும் நெஞ்சார்ந்த மகிழ்வை தெரிவித்தபடி நிச்சயமாகவே இவர்கள் ஒவ்வொருவரும் கல்வி சூழலோடும் இளம் சிறுவர்களோடு கல்வி சூழலிலும் அதே வேளையில் புலம்பெயர் சமூக சூழலோடும் இணைந்தபடி தம்மையும் வளப்படுத்தி கொண்டு செல்கின்ற பாங்கு என்பது அதே வேளையில் தமிழ் மொழி புலமையை இன்னமும் மேம்படுத்தி கொண்டு செல்கின்ற இவர்களுடைய பாங்கு என்பது வரவேற்கத்தக்கது.
நன்றி.
எனவே ரதி கமல்நாதன் அவர்களை இங்கு வரவேற்பதில் பெருமகிழ்வு கொண்டபடி அடுத்து கனடாவிலிருந்து இன்னொரு இளையவள் ஜபாஸ்ரீ தெய்வீகன் அவர்கள் நம்மோடு இணைந்து கொள்கின்றார்.
நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஜெபா ஸ்ரீதேவி, கனடாவிலிருந்து. நான் முதியோர் இல்லத்தில் முழு நேர வேலை செய்கின்றேன். அத்தோடு சிறுகதை நாடகங்கள் எழுதுவது பொழுதுபோக்காக போய் கொண்டிருக்கின்றது. கோசல்யா அக்கா இருந்த காலத்திலிருந்து இடையிடையே வந்து கவிதை கவிதைகளில் தொடர்ந்து தொடங்கி கொண்டிருந்தேன், இணைந்து கொண்டிருந்தேன். இப்போ இந்த தளத்தை தந்த அதிபர் அவர்கள் அனைவருக்கும் நன்றி. என்னை எங்களை என்னையும் இணைத்துக் கொள்வது கொண்டிருந்த ராக் விஜயகௌரி அக்காவுக்கும் மிகவும் நன்றி. அனைவருக்கும் நன்றி.
சமீபத்தில் ஒரு ஒரு நான் நினைக்கிறேன் பாமுகத்தின் பக்கமாக நான் பார்த்தபோது நான் எது எதுவாக வர நினைத்தேன், எப்படியாக வந்து முடிந்தது என்பதை சொல்லியிருந்த ஒரு பக்கத்தை வைத்தியராக நினை வாழ நினைத்தேன், ஆனால் ஒரு தாதியாக இன்று பணிபுரிகிறேன் என்றதும் தங்களுடைய கனவுகள் லட்சியங்கள் உடைந்து போனாலும் அவற்றிலிருந்து எப்படி தொடர்ந்த வாழ்வை எப்படி வாழலாம் என்று மேம்படுத்தி கொண்டு இன்னமும் தம்மை சிறுவர், நாம் ஒவ்வொருவரும் முயற்சி உள்ள இளையவர்கள் தான். இத்தனை வயதானாலும் முயற்சியோடு இருக்கிற இளையவர்களாக நான் காண்கின்றேன். எனவே ஒவ்வொருடைய வலுவான கரங்களும் நிச்சயமாகவே பலம் மிக்கவே. அப்படி ஒரு இளையவளாகத்தான் ஜெபாஸ்ரீ தெய்வீகன் அவர்களை முயற்சியோடு நித்தமுமாக கொள்கின்ற முயற்சி வெற்றி கொள்ள பெருவாழ்த்தை தெரிவித்தபடி அவரையும் வரவேற்றுக் கொள்வதில் இணைப்பதில் பெருமகிழ்வு கொண்டபடி அடுத்து கீதா பரமானந்தன் அவர்கள் ஜெர்மனியிலிருந்து நம்மோடு இணைந்து கொள்கின்றார். அவர் தம்மை அறிமுகம் செய்து கொள்கின்றார்.
வணக்கம். பாமுகத்தளத்துக்கு முதலில் நன்றி. நானும் பாமுகத்தோட மிக நீண்ட கால உறவு. கோசல்யா அவர்களும் ஒரு சக ஆசிரியராக கடமையாற்றிய கொண்டிருந்த நினைவுகளும் இப்பொழுது எல்லோரும் கோசல்யா டீச்சர் என்று சொல்லிக்கல நினைவு வருகிறது. அவரை என் நினைவு கூர்ந்து கொண்டு இந்த தளத்தை தந்த பாமுகத்துக்கு நன்றி கூடி அனைத்து கவி உறவுகளுக்கும் வரவேற்பையும் பாராட்டுகளையும் நன்றிகளையும் கூறி, இதுல இந்த கௌரி அவர்கள் இந்த தன்னுடைய கையால ஒவ்வொரு மாசமும் எழுதி எழுதி ஒவ்வொருத்தருக்கும் அழைப்படுத்தி இந்த ஒரு நிகழ்வை இணைத்து கொண்டு போற அவரும் வேலை குடும்பம் இதுக்குள்ள எல்லாத்துக்குள்ளேயும் அந்த அழகான எழுத்து வரும்போது ஒரு சந்தோஷமா இருக்கு. தலைப்பையும் தேடி எடுத்து இப்படி ஒரு ஒன்று இணைத்து ஒவ்வொருவருக்கும் ஒரு உற்சாகத்தை கொடுக்கின்ற அவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி கூறி நன்றி.
மிக்க மகிழ்ச்சி. நிச்சயமாகவே கீதா பரமானந்தன் அவர்கள் என்னை விடவும் உற்சாகம் மிக்கவர். அவர் எப்படி எங்க எங்களுடைய வளத்தை பெருக்கிக் கொள்ளலாம், எப்படி முயற்சி செய்யலாம் என்பதில் இன்னமும் ஒரு இளையவளாகவே அவர் தன்னை அவ்வளவு உற்சாகம் உற்சாகமாக செயல்கொள்கின்ற ஒருவர். நிச்சயமா பெரும.